ஏழரை சனி ஒரு சைடில் பாதித்தாலும் ஒரு சைடில் காப்பாற்றுறதுக்கு ராகுவும் கேதுவும் இருக்குது. பயப்படாமல் இருங்க, தைரியமாக இருங்க. லாஸ்ட்டு ஒன்றரை வருஷத்தில் யாரெல்லாம் மீனராசி இருக்கலாம் அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். கடன் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நோய் எதுவுமே இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய தப்பான முடிவுகள் எடுக்கவே இல்லை சார் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே இருக்குது சார்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பிரிவினை, கணவன் மனைவி கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, நம்மளுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வருது, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியா ஜெயிச்சிடணும், இதுதான் மனித இயல்பு. இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நடக்கிற இடத்தெல்லாம் கண்ணி வெடி வச்சுருக்காங்க, அப்படிதான் இருக்கும். ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கண்ணி வெடியிலேருந்து தப்பிச்சிருவீங்க. அந்த கண்ணி வெடி தான் சனி பகவான். கடந்த காலகட்டத்தில் அங்கே சேர்ந்தெல்லாம் இங்கே சேர்ந்தெல்லாம் பயங்கர குழப்பங்கள் இருந்திருக்கும். அதனால் ஒரு வருஷம் தள்ளி போயிருக்கும் சில பேருக்கெல்லாம். இல்லை தப்பான ஒரு ஊரில் போய் கூட மாட்டியிருப்பீங்க, திருப்பி வந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். திருப்பி எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் போகாது. ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஜீரோ ஆகிடும். அந்த மாதிரி வேலையை அந்த ராகு கேதுக்கள் செய்யும். மீன ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திர அன்பர்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகுவும் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் கேதுவும் பெயர்ச்சியாக போகிறார்கள். சார், ஏழரை சனி தான் எங்களை படாத பாடு பட்டுருச்சு, இதுவாவது நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்க போறீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. ஏழரை சனி ஒரு சைடில் பாதித்தாலும் ஒரு சைடில் காப்பாற்றுறதுக்கு ராகுவும் கேதுவும் இருக்குது. பயப்படாமல் இருங்க, தைரியமாக இருங்க. என்னன்னா அந்த ராகு பனிரெண்டாம் இடத்துல வந்தது உங்களுக்கு நல்லது. லாஸ்ட் ஒன்றரை வருஷத்துல யாரெல்லாம் மீனராசி இருக்கலாம் அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. கடன் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு நோய் எதுவுமே இல்லை கமெண்ட் பண்ணுங்க. நிறைய தப்பான முடிவுகள் எடுக்கவே இல்லை சார் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாமே இருக்கு சார்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு பிரிவினை, கணவன் மனைவி கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, அம்மா அப்பா கிட்டேயே சண்டை போட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுடைய அம்மாவுக்கு உடல் பாதிப்பு வந்து கஷ்டப்பட்ட காலம்லாம் இருந்திருக்கும் உங்களுக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். முதல்ல இதெல்லாம் வந்துட்டாவே எனக்கு ஏழரை சனி பெருசாக பாதிக்காது சார். பாருங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. அதான் நிதர்சனமான உண்மை. என்னன்னா நீங்கள் ரிலீவ் ஆகும்போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய வேலையை அந்த சனி பகவான் செய்வார். அங்கே தான் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும் எப்பவுமே.
நீங்கள் என்ன நினைப்பீங்க? நம்மளுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வருது, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியா ஜெயிச்சிடணும். இதுதான் மனித இயல்பு. அந்த மனித இயல்பு இருக்கும்போது என்ன ஆகும்னா எல்லாமே பாசிட்டிவாக தெரியும். அந்த வேலையை சனி பகவான் செய்வார். அங்கே தான் பிரச்சனையை மாட்ட போறீங்க. அப்போ என்ன பண்ணும், ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நடக்கிற இடத்தெல்லாம் கண்ணி வெடி வச்சிருக்காங்க, அப்படிதான் இருக்கும். ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கண்ணி வெடியிலேருந்து தப்பிச்சிருவீங்க. அந்த கண்ணி வெடி தான் சனி பகவான். நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸு அதுதான் ராகு பகவான். ஸ்டெப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், ஒரு பதவி உயர்வு வரும். பெருசாக எதிர்பார்த்தீங்கன்னா தான் மாட்டிப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. நிறைய ஆசைகள் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுனால நம்மளை நாலு பேர் பேசிட்டாங்களே, நம்ம கடன் வாங்கிட்டோமே, திருப்பி கொடுக்கணுமே, இதுக்கெல்லாம் நல்லா உழைச்சாதானே, நிறைய பண்ணாதானே சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வரும். அதை ஸ்க்ரீன் பண்ணி இதை ஃபஸ்ட்டு செய்யணும், இதை செகண்ட் செய்யணும், இதை தேர்ட் செய்யணும், பிரிச்சுக்கிங்க. சேஃபாக இருப்பீங்க. தொழிலில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியம் தான். பல வாய்ப்புகள் வரும், பல பண புழக்கங்கள் வரும், இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தேடி வரும். அது பர்மனெண்ட்டாக இருக்கும்னு நம்பாதீங்க. இல்லை அதை எதிர்பார்த்து எந்த வேலையும் செய்யாதீங்க. பத்த தரேன்னு சொல்லுவார், ஃபோன் பண்ணுவார், நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு பத்து பத்து லட்சம் இங்கே பணம் கேட்டீங்க, உங்களுக்கு அடுத்த வாரம் கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கடை கடை கடன் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பிளான்ஸ் எல்லாம் பண்ணிடுவீங்க. கடன் வாங்கினட்டுலாம் இங்கே கொடுக்க போகிறோம், இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இந்த ப்ராடக்ட்டை வாங்க போகிறோம், இதை சேல் பண்ண எல்லாம் யோசிச்சிருவீங்க. அவர் பத்து நாள் சொன்னவர் ஒரு வாரம் தள்ளி தந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? அங்கே மாட்டிப்பீங்க. கையில் வந்ததுக்கு அப்புறம்தான் உறுதி அப்படின்னு நம்பி சேஃபாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தொழிலை ஜெயிச்சிருவீங்க. வேலையில் ட்ரை பண்ணுறீங்க, இங்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு தான் வேலையை விடணும். இங்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி இங்கே ரிலீவிங் ஆர்டர் வாங்கினதுக்கப்புறம் தான் வேலையை விடணும். இதில் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்மேட்ச் ஆனால் கூட இருக்கிற வேலையை விட்டுருவீங்க, மாட்டிப்பீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. சார் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறேன் சார், சூப்பராக கிடைக்கும், தைரியமாக ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டிலலாம் பணம் கொடுத்துலாம் நிறைய பேர் ஏமாந்துருப்பீங்க, நிறைய பேர் வட்டிக்கு வாங்கிலாம் கொடுத்து கஷ்டத்தில் இருப்பீங்க. இப்போ அது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இப்போ தெரியும் உங்களுக்கு வெளிநாட்டில் எங்கே வேலை கிடைக்கும், எங்கே வேலை கிடைக்காது, இந்த கண்ட்ரியில் இந்த குவாலிஃபிகேஷன் தான் வேலை கிடைக்கும், இந்த கண்ட்ரியில் இந்த எக்ஸாம் எழுதுனா வேலை கிடைக்கும், நீங்கள் எல்லாமே இப்போ சொல்லுவீங்க. அதேமாதிரி படிப்பு கடந்த காலகட்டத்தில் அங்கே சேர்ந்தெல்லாம் இங்கே சேர்ந்தெல்லாம் பயங்கர குழப்பங்கள் இருந்திருக்கும். அதனால் ஒரு வருஷம் தள்ளி போயிருக்கும் சில பேருக்கெல்லாம். இல்லை தப்பான ஒரு ஊரில் போய் கூட மாட்டியிருப்பீங்க, திருப்பி வந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக வரும். அங்கே என்னன்னா ஒரு இடம் மாற்றம் பண்ணணும். ஏன்னா அந்த ராகு பன்னிரெண்டாம் இடத்துல வரும்போது ஒரு பிளேஸ் சேஞ்சை கொடுப்பார். எல்லாருக்கும் என்ன பிரச்சனை, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு வீடு வாங்கிட்டா அந்த இடத்த மாற்ற முடியல. ஒரு இடம் வாங்கிட்டேன் சார், நான் இதுக்கப்புறம் மாற முடியாது, மாறி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. மாறினா சிறப்பாக இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணலாம், டெம்பரவரியாக நீங்கள் மாறுங்க. உங்கள் குடும்பம்லாம் ஒரு இடத்துல இருக்கட்டும், உங்கள் மனைவிலாம் ஒரு இடத்துல இருக்கட்டும். அதை விரும்பாதவர்கள் இந்த மீனராசி, அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. குடும்பத்தை விட்டு பிரிய முடியாது சார், என் பையனை பார்த்துக்கணும் சார், என் மனைவியை பார்த்துக்கணும் சார், எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும் சார், நான் தான் சார் எல்லாம் பண்ணுறேன், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகாது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டுட்டு வெளியில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும், நிரந்தர வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வீடு வாங்கி லோனில் இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து வெளிநாட்டில் விற்றுருங்க. இல்லை சார் நஷ்டத்துக்கு போகும் சார், நஷ்டத்துக்கு போனாலும் நீங்கள் சேஃபாக இருப்பீங்க, ஜாக்கிரதையாக இருப்பீங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதையும் தான் ட்ரை பண்ணேன் சார், விற்க முடியல, அது விற்றுரும், கவலையப்படாதீங்க, அதற்கான வாய்ப்பு வரும். இடம் விற்காதவங்க, வீடு விற்க முடியாதவங்க வீடு விற்றே தீரும், இடம் வா விற்றே வி விற்றுருவீங்க. அதில் வரக்கூடிய பணம் உங்களுக்கு நீண்ட கால கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை மட்டும் பாருங்கள். திருப்பி எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் போகாதீங்க. ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஜீரோ ஆகிடும். அந்த மாதிரி வேலையை அந்த ராகு கேதுக்கள் செய்யும். மீனராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்கு நேரம். ராகு கேதுவால் எந்த பிரச்சனையும் கிடையாது. உபஜயஸ்தானத்தில் கேது இருக்கிறனால நீங்கள் எல்லா வெற்றியும் கொடுக்க போறாரு. ஆனாலும் அந்த சனி இருப்பதனால ஜாக்கிரதை, கவனம் தேவை. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களில் தெளிவாக இருங்க. இருந்துட்டீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக, ஜெயத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக கண்டிப்பாக இருக்கும்.